அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவான்
லதா. அம்மோ, இந்த சேப்பங்கிழங்க எப்படி செஞ்சாலும் நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, கவனிச்சிருக்கிறியா நீ?
ஆமாம், அதோட வழுவழுப்பு தன்மை கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் கல்யாண வீட்டில் மட்டும் இந்த சேனக்கிழங்கு வறுவலை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருக்கும்.
ஆமாங்க, கல்யாண வீட்டில் கிடைக்கிற அதே மாதிரி மேலே மொறுமொறுன்னும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கிற seppankizhangu fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இப்போ முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுருக்கேன். அதில் இங்கே அரை கிலோ seppankizhangu நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதை சேர்த்துக்கலாம். அதோட இந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு விசில் வரவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். seppankizhangu ரொம்ப குழையக்கூடாதுங்க, ரொம்ப கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போது ஒரு விசில் வந்தாச்சுங்க, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி இந்த தண்ணியை மாத்திரம் வடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த சேப்பங்கிழங்குல இந்த நார்மல் தண்ணி, ரொம்ப சில்லுன்னு இல்லை, நார்மல் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றி
இது கிழங்கு சூடு ஆறத்துக்காக கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
இது ஆறட்டும். இந்த மாதிரி நம்ம இந்த நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை ஊற்றி வச்சோன்னு வச்சுக்கோங்க, கிழங்கு வந்து கச்ச கச்சான்னு இருக்காது. நம்ம கட் பண்ணும்போது நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போது இது நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை வந்து நல்லா வடிச்சிக்கலாம். இப்போது இதை தோல் உரிச்சிக்கலாங்க. எல்லா கிழங்கும் தோல் உரிச்சு வச்சுக்கலாம். இப்போது சேப்பங்கிழங்க தோல் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கினா போதும். இப்போது நம்ம சேப்பங்கிழங்க பொரிச்சு எடுக்கணுங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை சேர்த்து சூடு பண்ணிக்கலாம்.
இந்த வறுவலை சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். ஆனால் தயிர் சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும்.
எண்ணெய் சூடு ஆயிடுச்சுங்க. இப்போ சேப்பங்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே கலந்துடாதீங்க, கொஞ்சம் விட்டு அப்புறமா கலந்து விடலாம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா கலந்து விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. இப்போது நல்லா பொன்னிறமாக செவந்து இருக்குதுங்க. இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அடுத்த பேட்ச் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். seppankizhangu எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. அடுத்து நம்ம பொரிச்சு எடுத்த அதே எண்ணெயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இந்த கடாயில் வச்சுருக்கேங்க. இதில் இப்போது ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். செவக்கட்டும். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு சேர்த்து தான் காயை வேக வச்சுருக்கோம். இப்போ இதை கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். இந்த seppankizhangu இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு seppankizhangu fry ready ஆகிடுச்சுங்க. இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.